நாயும் பூனையும் இறந்த மூதாட்டியும் சோகத்தையும் அதிசயத்தையும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத நிகழ்வு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகே உள்ள குன்றக்குடி மயிலாடும் பாறை பகுதியில் நடந்த இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒரே சமயத்தில் நெஞ்சை நெகிழச் செய்கிறது, சிந்திக்க வைக்கும் ஒரு கதையாக மாறியுள்ளது. எழுபது வயதான சுலோச்சனா தனியாக தனது பேரனுடன் வசித்து வந்தார். உடல்நலக்குறைவால் புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இவர் நேற்றிரவு வீட்டுக்கு திரும்பினார். பெருமூச்சுடன் அவர் வீட்டின் முன்புறத்தில் படுத்து தூங்கினார். அவரது பேரன் லோகேஷ் வீட்டின் உள்புறத்தில் தூங்கினார். ஆனால் அந்த இரவுதான் கடைசி இரவாகிவிட்டது. காலை எழுந்தபோது மூதாட்டி சுலோச்சனா உயிரிழந்திருந்தார். ஆனால் அதே சமயம் அவர் முகம் கடுமையாக குதறப்பட்டிருந்தது. இந்நிலையில் அவர் வீட்டில் வளர்த்து வந்த பூனை மூதாட்டியின் இறந்த உடலின் வாசனையை உணர்ந்து அவரது முகத்தை கடித்து குதறியிருந்தது. இதை கண்ட வளர்ப்பு நாய் அந்த பூனையின் செயலால் கடும் கோபத்துடன் போரிட்டு பூனையை கொன்றுவிட்டது. நாய்கள் நன்றி மறக்காதவை என்பது ஒரு பழமொழி மட்டுமல்ல, இந்த நாய் தனது செயலால் அதை மீண்டும் நிரூபித்தது. இறந்த உரிமையாளர் மீது பூனை காட்டிய வன்மம் நாயின் விழிப்புணர்வால் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது.